அண்ணன் ஈரோடு காமராஜ் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரையும் வாழ்த்தி வணங்கி என்னுடைய சிறிய உரைக்குள் நகழ்கிறேன். இந்த உலக சூழல் எப்படி இருக்கிறது என்பது குறித்து மார்ட்டின் லூதர் கிங் தான் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி வச்சாங்க. அந்த மார்ட்டின் லூதர் கிங் சொன்னாரு, guided missiles but misguided man என்று சொன்னார். குறி தவறாமல் தாக்கி வரக்கூடிய ஏவுகணையை நாம் தயாரித்து விட்டோம், ஆனால் நெறி தவறாமல் வாழக்கூடிய மனிதர்களை இந்த சமூகம் இதுவரை கண்டுபிடிக்க விட இல்லை என்று மார்ட்டின் லூதர் பதில் சொன்னார். தான் வாழக்கூடிய வீட்டை தன் முதுகிலே தூக்கி வரக்கூடிய நத்தையை போல இந்தியாவின் இதயமாக இருக்கக்கூடிய இந்த டெல்லி மாநகரில் இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் உலகின் வரலாற்றின் தொடக்கமாக இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவின் இதயத்திலே வந்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஏன் முன்னெடுக்க வேண்டும் என்பதை தயவு செய்து ஆழமாக இந்த மக்கள் யோசிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு வரலாற்று மோசடி இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளருக்கு நடந்திருக்கிறது என்பதற்கு ஆயிரம் சான்றுகளை இந்த இடத்துல என்னால் சொல்ல முடியும். நேரம் மிக குறைவாக இருப்பதால் சிறு விடயங்களை மட்டும் தொட்டிவிட்டு நகழ்கிறேன். ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. அம்மா அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. இந்த நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களை எல்லாருக்கும் தெரியும், ஏன் உலகத்திற்கே தெரியும். அதே காந்தி வாழ்ந்த காலத்திலே ஐயா அவையன் வாழ்ந்தது தெரியுமா? மாலினி ஒளிமுத்து வாழ்ந்தது தெரியுமா? கிருஷ்ணவேணி மல்லத்தி வாழ்ந்தது தெரியுமா? கிருஷ்ணம்மாள் மல்லத்தி வாழ்ந்தது தெரியுமா? கண கணபதிபாளையம் தாசப்ப நாடி வாழ்ந்தது தெரியுமா? காந்தியை தெரியும். ஆனால் அவர் காலத்தில் சமகாலத்திலே வாழ்ந்த என் குலத்தில் பிறந்த எவரையும் தெரியாது. இதுதான் வரலாற்று மோசடி, வரலாற்று மோசடி. இதுவரை இரண்டு முறை இந்த மத்திய அரசு கோப்புகளை அனுப்பி இந்த மக்களை வெளியேற்றி விடுங்கள் என்று இந்த மத்திய அரசு அனுப்பிய பிறகும் காணாமுகமாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவரை தமிழ்நாட்டு வரலாற்று அரசியல் வரலாற்றிலிருந்து புடைத்து எறியும் வரை இந்த மக்களுக்கான விடுதலை என்பது கிடைக்காது. எழுதி வச்சுக்கோங்க. ஒரு வகையில நமக்கு செய்ய மாட்டான். அவன் சமத்துவங்கிறது சமூக நீதிங்கிறத வெறும் வாயளவுல பேசுறவன். இன்னைக்கு மோடிஜி அவர்களுடைய அரசு இந்த மக்களுக்கான தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை பெற்று தந்ததா இல்லையா?
அவர்கள் பெற்று தருவதற்கான என்ன காரணம் இருக்கிறது? இதுவரைக்கும் நால் வர்ணம் என்று சொல்லக்கூடிய எந்த பெருமக்கள், எந்த ஐயராவது எந்த பிராமணனாவது இதுவரைக்கும் இந்த மக்களை வெட்டியதற்கான வரலாறு உண்டா? ஆனா சொந்த தமிழ் சாதிக்குள் வெட்டி வீழ விட்டதே இந்த திராவிட பகையாளி கூட்டம் தான். மல்லனும் மறவனும் வெட்டி சாவதற்கு காரணம் இந்த திராவிட நாய்கள் தான், இந்த திராவிட குள்ள நரிகள் தான். இந்த நாய்களை தமிழ் மண்ணிலிருந்து துடை தெரியாமல் வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. அடர்ந்த காட்டுக்குள்ள அடர்ந்த காட்டுக்குள்ள இர உறவுகளே, இறுதியாக ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு தாயோட புருஷனை புலி அடிச்சு கொன்றுச்சு. முத நாள் அவங்க அப்பனை அடிச்சு கொன்றுச்சு. அன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கா, தான் புள்ளைய மடியில போட்டு அழுதுகிட்டு இருக்கா. அப்ப கன்ஃபூசியஸ் வராரு. கன்ஃபூசியஸ்ங்கிற ஒரு உலக சிறந்த அறிவாளி. ஏமா அந்த காட்டுக்குள்ளதே புலி இருக்குதே, புலி அடிச்சு கொன்னுமே, புலி அழிச்சு கொன்னும் தெரிஞ்சு ஏன்மா புள்ளைய வச்சுக்கிட்டு புருஷனை வச்சுக்கிட்டு கொப்பனை வச்சுட்டு இங்க நின்ற, இதுக்கு நீ நாட்டுக்குள்ள போயிருக்கலாமே அப்படின்னு அந்த கன்ஃபூசியஸ் அந்த பொண்ணுட்டு கேட்கிறான். ஐயா, கொடுங்கோலன் ஆளக்கூடிய அந்த நாட்டில் நான் போய் வாழ்வதை விட நான் இந்த காட்டுக்குள்ளே இருந்து சிங்கத்திடம் புலியிடம் கடிபட்டு சாகலாம் என்று அந்த தாய் சொன்னான். அதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. எச்ச ஈனப்போய் ஆள்றான். இந்த மண்ணையும் இந்த மக்களோட வலியும் புரியாத நீ என்னடா எனக்கு எனக்கு ஆளுநர், எனக்கு முதலமைச்சர், நீ யாரா நீ? என் வரலாறு என் வலி உனக்கு தெரியுதா? என் பசி உனக்கு தெரியுதா? என் தாகம் உனக்கு தெரியுதா? உன்னைய தொட தெரியாம இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் என்பதனுடைய வரலாறு என்பதே துவக்கம் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த செய்தி இந்த நேரத்திலே நேரம் குறைவாக என்பதால் இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.